ஆளும் அரசு செய்யக்கூடிய தவறுகளை நாம் சுட்டிக்காட்டி அவர்களிடம் கேள்வி கேட்டா அந்த அரசை சார்ந்தவர்கள் நமக்கு கொடுக்கக்கூடிய பரிசு என்னன்னா மரணம். இப்படி தொடர்ச்சியாக சமூக ஆர்வலர்கள் திமுகவினுடைய அராஜகத்தை, திமுக செய்யக்கூடிய திருட்டுத்தனத்தை, திமுக செய்யக்கூடிய ஊழலை தட்டி கேள்வி கேட்டோம்னா அவர்களால நமக்கு ஏற்படக்கூடிய ஒரே விஷயம் என்னன்னா மரணம் தான். இப்போதும் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, திருப்பூர் மாவட்டத்துல ஒரு பேரூராட்சி தலைவர் காரை ஏற்றி ஒருவரை கொலை பண்ணியிருக்காரு, ஒரு சமூக ஆர்வலர். என்ன காரணம்? தொடர்ச்சியாக இதே போல தமிழ்நாட்டுல பல சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கு. அதை பத்தி இந்த காணொலியில முழுமையாக பார்ப்போம். தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். திருப்பூர் மாவட்டத்துல விநாயக பழனிசாமி அப்படிங்கக்கூடிய ஒரு பேரூராட்சி தலைவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, ஆள் நடமாட்டமே இல்லாத, மக்களுக்கு பயன்பாடு இல்லாத ஒரு இடத்துல சாலை அமைக்கிறார். இந்த இடத்துல சாலை அமைக்கிறதுனால எந்த விதமான புண்ணியமும் இல்லை, இது மக்களுடைய பயன்பாட்டுக்கும் கிடையாது, மக்களுடைய வரிப்பணம் வீணாக போகிறது, ஏன் இந்த இடத்துல சாலை அமைக்கணும்னு தட்டி கேட்ட பழனிசாமி என்ற ஒரு சமூக ஆர்வலரை விநாயகா பழனிசாமி என்ற பேரூராட்சி தலைவர் காரை ஏற்றி கொலை செஞ்சிருக்கார். இதே கடந்த காலங்கள்ல புதுக்கோட்டையில கனிம வள கொள்ளைக்கு எதிராக பேசிய, கனிம வள கொள்ளையை தடுக்க வேண்டும் நினைத்த ஜாபர் அலி அவர்கள் லாரி ஏற்றி படுகொலை செய்யப்பட்டார். இதே போல தமிழ்நாட்டுல கஞ்சா விற்பனை நடக்குது அப்படின்னு சொல்லி தஞ்சை மாவட்டம் ஐயம்பேட்டையில ஒரு மினி பேருந்தினுடைய ஓட்டுநர் ஒரு புகார் கொடுத்திருக்காரு. என்ன அப்படின்னா, இந்த இடங்கள்ல இந்த நபர்கள் கஞ்சா விற்கிறாங்க அப்படின்னு. அந்த கஞ்சா விற்கக்கூடிய நபர்கள் புகார் கொடுத்தவரை நடுரோட்ல வைத்து வெட்டி படுகொலை செய்யப்பட்ட காட்சிகளை பார்த்தோம். இதே போல கடந்த காலத்துல கரூர்ல மணல் கொள்ளையை தடுப்பதற்காக போராடியவரை வெட்டி படுகொலை செய்த காட்சிகளை நம்ம பார்த்தோம். மயிலாடுதுறையில கள்ளச்சந்தையில மது விற்பனை பண்றாங்க, மாணவ சமுதாயத்தை, இளைய சமுதாய பிள்ளைகளை இவங்க தவறாக பயன்படுத்துறாங்க, அவர்களுக்கு போதையை கொண்டு போய் சேர்க்கிறாங்க, இதை காவல்துறை தட்டி கேட்கணும்னு காவல் நிலையத்துல புகார் அளித்த 2 கல்லூரி மாணவர்கள் பலியானதை நம்ம பார்த்தோம், வெட்டி படுகொலை செய்யப்பட்டார்கள். இதே போல மணல் கொள்ளையை தடுக்க வேண்டும் என்று தூத்துக்குடி மாவட்டத்துல போராடிய வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆபீசர் VAO அவரும் வெட்டி படுகொலை செய்யப்பட்டதை நம்ம பார்த்தோம். அப்போது விஓக்களுக்கெல்லாம் எங்களுக்கு கை துப்பாக்கி வேணும்னு கேட்டது இந்திய அரசியல வேற எங்கேயுமே நடக்காது. இப்படி பல சம்பவங்களை இந்த திமுகவுடைய ஆட்சியில நம்ம மேற்கொள்ளாக காட்ட முடியும். அப்ப என்னன்னா, 2021 ஆட்சி அமையும் போது என்ன சொல்றாங்க, நாங்க ஆட்சி அமைந்தோம்னா அடுத்த அரை மணி நேரத்துல நீங்கள் எத்தனை மாட்டு வண்டிகளை வேணாலும் எடுத்துட்டு போய் ஆத்துல மணல் அள்ளிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் ஊழலுக்கு கரை புரண்டு, ஊழல்னாலே திமுக தான், திமுக அடிச்சுக்க எவனாலே முடியாதுங்கிற அளவுக்கு ஊழல் இந்த 5 ஆண்டுகள் நடந்திருக்கா இல்லையா? எங்கெல்லாம் தவறு நடக்குதோ அங்கெல்லாம் தவறை சுட்டி காட்டி நம்ம ஒரு கேள்வி கேட்டோம்னா உடனே வெட்டி படுகொலை செஞ்சிடறாங்க. ஒரு ஊராட்சி மன்ற தலைவி சொல்றாங்க, நான் 15 வருஷமா திருடிட்டு இருக்கேன் அப்படின்னு. இன்னொருத்தன் நான் கேட்டா, நான் எம்எல்ஏவோட பிஏ, நான் என்ன வேணாலும் பண்ணுவேன்னு மிரட்டுறது.
கடையை புகுந்து பாக்ஸிங் போடுறது, பேக்கரி கடையில வசூல் பண்றது, இதுல கூட்டணி கட்சிக்காரன் விடுதலை சிறுத்தைகள் வேற அவன் பணம் கேட்டு மிரட்டுறது. அப்ப என்னன்னா திமுகவா இருந்தாலும் சரி, திமுக கூட கூட்டணியில இருக்கிறவனா இருந்தாலும் சரி, என்ன வேணாலும் பண்ணலாம், மிரட்டலாம், கொலை பண்ணலாம். அப்ப என்ன நடக்குதுன்னா, ஒரு சாதாரண மக்கள், பொதுமக்கள் ஒரு தவறு நடந்துச்சுன்னா போய் கேள்வி கேட்க முடியல. அப்ப ஒரு சமூக ஆர்வலரா இருக்கக்கூடியவர்களுக்கே இந்த நிலைனா, வாக்களித்து தேர்ந்தெடுத்த மக்கள் நாளைக்கு ஒரு தவறு நடக்குதுப்பா, ஏன்பா இந்த தவறு நடக்குதுன்னு கேள்வி கேட்டோம்னா உடனே நம்மளை கொலை பண்ணிடுவாங்கிற பயம் இருக்கு. அப்ப என்னன்னா, இங்க இருக்கக்கூடிய காவல்துறையும் சரியில்லை. காவல்துறையை நேரடி கட்டுப்பாட்டுல வைத்திருக்கக்கூடிய ஐயா stalin அவர்களுடைய ஆட்சியில காவல்துறையினருக்கு பாதுகாப்பு இல்லை. காவல்துறையினரை வடமாநில தொழிலாளர்கள் தாக்குறாங்க. இது நடக்குதா இல்லையா? காவல்துறையை சார்ந்தவர்களுக்கு உயிருக்கு பாதுகாப்பு இல்லை. அவர்களே இரவு நேரத்துல ரோந்து பண்ணி போகணும்னா கையில துப்பாக்கியோட தான் போகணும்னு சொல்றாங்க. அப்ப என்ன காரணம்னா, இங்க காவலரும் வெட்டி படுகொலை செய்யப்படுறாரு, காவல்துறை அதிகாரிகளுக்கும் பாதுகாப்பு இல்லை, வாக்களித்து திமுக அரசை தேர்ந்தெடுத்த மக்களுக்கும் இங்க பாதுகாப்பு இல்லை. அப்ப இங்க தமிழ்நாட்டுல நடப்பதெல்லாம் என்னன்னா கொலை, கொள்ளை, ஊழல், லஞ்சம், இப்படிதான். அப்ப என்னன்னா, மலைகளை வெட்டி நாள்தோறும் கன்னியாகுமரியிலிருந்து கேரளாவுக்கு எம்சாண்டுங்கிற பேர்ல எடுத்துட்டு போறான். இந்த கனிம வள கொள்ளையில ஈடுபடக்கூடிய இந்த வாகனங்கள் அதிவேகமாக செல்வதனால கன்னியாகுமரி மாவட்டத்தில் மட்டும் இந்த சாலை விபத்து ஒரு மாதத்திற்கு குறைந்தபட்சம் 10 விபத்துகள் நடக்குது. அதுல உயிர் பலியானவர்கள் தான் அதிகம். உயிர் பிழைத்தவர்கள் இல்ல படுகாயம் அடைந்தவர்கள்ங்கிற செய்தியை பார்க்க முடிவதில்லை. சம்பவ இடத்திலே பலி அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்ப இப்ப இந்த விநாயக பழனிசாமிங்கிற பேரூராட்சி மன்ற தலைவர் ஒரு சமூக ஆர்வலர் கேள்வி கேட்கிறார், என்னங்க இந்த இடத்துல மக்களுடைய பயன்பாட்டுக்கே இல்ல, இந்த இடத்துல நீங்க சாலை போடலாமா, இதனால எந்த விதமான புண்ணியமும் இல்ல, இதனால மக்களுடைய வரி பணம் தான் வீணா போகுதுன்னு கேள்வி கேட்டவரை அவரு இருசக்கர வாகனத்துல போகும்போது இவருடைய கார்ல வந்து உடனே அடிச்சு தூக்குவது, தூக்கிட்டு அவன் உயிரோட இருக்கானா இல்லையா, செத்துட்டானா சாகலையான்னு பார்த்துட்டு திரும்பவும் ஒரு வாட்டி ஏத்துறது. இதே போல கடந்த காலத்துல சென்னையில என்ன நடந்தது? சென்னையிலயும் பல சம்பவங்கள் நடந்ததா இல்லையா? எத்தனை சம்பவங்கள் தமிழ்நாட்டுல. இங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களை பார்த்து கேள்வி கேட்டுட்டோம்னா உடனே உடனே அவன் உயிருக்கு அச்சுறுத்தல் கொடுப்பது, அவனை கொலை செய்வது, அவனை பழி வாங்குவது. அப்ப இதெல்லாம் யாருக்கான ஆட்சி? இதுதான் திருட்டு திராவிட மாடல் ஆட்சி நம்ம சொல்றோம். இந்த திருட்டு திராவிட மாடல் ஆட்சிக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா என்ன பண்ணணும்? மக்களாகிய நாம் அவர்களை வரக்கூடிய தேர்தலில் வீழ்த்துவதை விட வேற எந்த விதமான வேலையும் நம்ம செய்ய முடியாது. சேகர் பாபு சொல்றாருங்க, நீ சரக்கு அடிச்சியா? நான் அடிக்க மாட்டேன், நான் சரக்கு அடிக்கிற பழக்கம் இல்லையா, நீ கேட்கிற கேள்விக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது. நான் எப்போ சொன்னா தூய்மை பணியாளர்கள் வந்து பணி நிரந்தரம் பண்ணுவேன்னு. இந்த பக்கம் இன்னொருத்தர் அமைச்சர், நீ ஓசி தானே, ஓசி பஸ்ல போற ஓசி, இவர் எல்லாம் ஓசி, ஆனா இவர் மத்தவங்களை பார்த்து ஓசிம்பர். ஆனா எஸ்சி தானு கேக்குறது, வீட்டுக்கு 1000 ரூபாய் வந்துருச்சான்னு கேக்குறது, அம்மாளுக்கு 1000 மகளுக்கு 1000 பேசுவது, என்ன பல பலன்னு இருக்கீங்க மூஞ்சில எல்லாம் ஃபேரன் ஒலி போட்டிருக்கீங்களான்னு கேட்பது. அப்ப இந்த திமுகவுடைய ஆட்சி என்பதே மிக கேவலமான, இழிவான, கீழ்த்தரமான, எச்சத்தனமான, எச்ச புத்தி உள்ள மிக படு மோசமான ஒரு ஆட்சினா அது திமுக ஆட்சி தான். திமுக காரன்ட்ட போய் நீங்க கேள்வி கேட்க முடியுதா? ஒரு சாதாரண பேரூராட்சி மன்ற தலைவர் அவர்கிட்ட கேள்வி கேட்டோம்னாலே நம்மளை வெட்டி படுகொலை செய்யறானா? நம்ம வாக்களித்து தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சட்டமன்ற உறுப்பினர்கிட்டையும் கேள்வி கேட்க முடியாது, ஒரு அமைச்சர் பெருமக்கள்கிட்டையும் கேள்வி கேட்க முடியாது, துணை முதல்வர்கிட்டையும் கேள்வி கேட்க முடியாது, முதல்வர்கிட்டையும் கேள்வி கேட்க முடியாது. சாதாரண ஒரு வார்டு உறுப்பினரை நீங்க போய் நிப்பாட்டி, இது என்னங்க தப்பு, இந்த தப்பை நீங்க எப்படி பண்ணீங்க, இது ஏன் இப்படி நடக்குது, இதை நீங்க எப்படி நீங்க அனுமதிக்கலாம், இது தவறுங்கன்னு சொல்லி சுட்டி காட்டிட்டோம்னா அவனுடைய உயிர் இருக்காது. அப்ப என்னன்னா தொடர்ச்சியாக இந்த சம்பவங்கள் நடைபெற்றுட்டே இருக்கு. புதுக்கோட்டையில ஜாபர் அலி, அதுக்கு பின்னால மயிலாடுதுறையில 2 கல்லூரி மாணவர்கள், ஐயம்பட்டியில ஒரு பேருந்து ஓட்டுநர், இப்படி பல சம்பவங்களை தொடர்ச்சியா நம்ம பார்க்கிறோம். தூத்துக்குடியில ஒரு விஏஓ. அப்ப ஒரு அரசு பணியில இருக்கக்கூடிய ஒரு அரசு அதிகாரிக்கே பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் தான் இங்க இருக்கு. இன்னும் சொல்லணும்னா காவல்துறையில உயர் பதவியில இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளுக்கே இங்க பாதுகாப்பு இல்லை. அவர் வாகனத்தை புடுங்கிட்டு நாங்க வந்து அமைச்சருடைய கான்வாய்க்கு போனோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காவல்துறை அதிகாரியவே நடக்க விடுவாங்க. இதுதான் தொடர்ச்சியா நடக்கும். அப்ப எதிர்த்து கேள்வி கேட்டுட்டோம்னா, நீங்க செய்வது தப்புன்னு சொல்லிட்டோம்னா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய எல்லாத்தையும் பிடிங்கிப்பான், முக்கியமா நம்ம உயிரை எடுத்துருவான். அப்ப என்னன்னா இவங்களுக்கு நம்ம ஆட்சியில உட்கார வச்சுக்கிட்டு இன்னமும் அந்த 200 ரூபாய் காசுக்கு முட்டு கொடுக்குற அந்த உடன் பிறப்புகளை நினைச்சா படு கேவலமா இல்ல? இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல உட்காந்துட்டு திமுக சொம்படிக்கக்கூடிய எவனாவது ஒருத்தன் தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய சட்ட ஒழுங்கை பத்தி பேச சொல்லுங்க. தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு என்பது எப்படி இருக்கு? ரொம்ப சிறப்பா இருக்கா? ரொம்ப நல்லா இருக்கா? மக்கள் பாதுகாப்பாக இருக்காங்களா? பெண்கள் பாதுகாப்பாக இருக்காங்களா? பேச சொல்லுங்க. ஒண்ணுமே பேச மாட்டான். அப்ப என்னன்னா இங்க இருக்கக்கூடிய ஆட்சியும் ஆட்சியாளர்களும் எல்லாம் லாப நோக்குல வேலை பார்க்கறான். அப்ப என்னன்னா அவனுக்கு தேவை என்னன்னா, நம்ம 5 ஆண்டுகள் ஆட்சியில இருக்கோமா, நம்ம கொள்ளடிச்சிடணும், முடிஞ்ச அளவுக்கு மலையை வெட்டுவோம், மண் அள்ளுவோம், மரங்களை வெட்டுவோம், போய் அள்ளுவான். அப்ப நம்ம என்ன பண்ணுவோம்? கடைசி வரைக்கும் அவனை ஏற்று கேள்வி கேட்க முடியாது. கேள்வி கேட்டோம்னா போட்டு தள்ளிடுவான். இதுதான் இங்க நடந்துட்டு இருக்கு. அப்ப இந்த திமுகவினுடைய ஆட்சிக்கு ஒரு முடிவுரை எழுதியாக வேண்டும்னா நீங்க என்ன செய்யணும்? வாக்களிக்கும் போது ஒருபோதும் திமுகங்கிற இந்த உதயசூரியன் சின்னத்துக்கு வாக்களிக்கவே கூடாது. அப்படி மீண்டும் ஒரு முறை வாக்களிச்சீங்கன்னா உங்க வாழ்க்கை நாசமா போயிடும். அதான் உண்மை. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.